சில குட்டீஸ் இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ரராரி. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பீமாய் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. பீமாயில் பார்த்தீங்கன்னா மதர் பல்பு சூப்பர் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து அப்ரூவ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இதான் பார்க்கணும். தமிழச்சி கார்டனில் நம்ம ரெயின் லில்லி அடினியம் சேல் கொடுப்போம். மார்ச்சுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸஸ் சேல் கொடுப்போம். இந்த மாதிரி ஃப்ரெஷ் அப்ரூட்டட் 100% கலர் கன்ஃபர்மேஷனோடு இருக்க ரெயின் லில்லிஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் வீடியோஸ்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி சேல் போயிட்டுருக்குன்னு தெரியும். 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் உங்கள் அட்ரஸ் மட்டும் கூட போதும். இல்லைன்னா பேர் ஊர் சொன்னால் சேவ் பண்ணிக்குவேன். அப்போ தான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்க முடியும். சேல் வந்து ரெகுலராக இருக்குமான்னு கேட்டால் இல்லை. எப்போல்லாம் பூ பூக்குதோ இல்லை தொட்டி மாத்திரமோ அப்போல்லாம் வந்து நம்ம சேல் கொடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இது 4 இது பீமாய் வந்து நம்மக்கிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. 3 இது அப்ரூவ் பண்ணிட்டேன். நாலாவது சரி ஸ்டாக்கோடு இருக்குது, பூத்திருக்க பூவோடு எடுத்து கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவோடு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஷாக் எனக்கு. இந்த ஸ்டாக்கு இருந்து பார்த்தா அது ஒரு ஷாக் என்னென்னா, இவ்வளோ தண்டி தான் பல்ப் சைஸே, ஆனால் பூத்துருக்கு பாருங்கள் எப்படி தெரியுதுங்களா? இது எவ்வளோ பெரிய மதர் பல்பு, இது எவ்வளோ பெரிய மதர் பல்புங்க. ஸோ இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, பீமாயில் இந்த சைஸ் வந்தால் கூட நம்மளோட அது பேர் என்ன, பிங்க் ஸ்டார் மாதிரி. பிங்க் ஸ்டாரில் இவ்வளோ பெருசு பார்த்திங்கன்னா மதர் பல்பு தான். இந்த சைஸ் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாம். நான் அதனால் என்ன பண்ணிட்டேன், இது ஆக்சுவலி செப்பரேட் தனி பல்பு, இது ஒன்று இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், பக்கத்தில் அது தள்ளி இன்னொரு இதில் இருந்தது, இது ரெண்டே அவங்களுக்கு கொடுக்கலாமேன்ட்டு நான் வந்து இப்போ எடுத்து இப்படி கொடுக்குறேன் நான். ஸோ பல்ப் கண்டிப்பாக 100% கலர் கன்ஃபர்மேஷன் இருக்கும். உங்கள் கைக்கு ரிசீவ் பண்ணும்போது கை நிறைய இருக்கும் பல்பு. ஓகே, டேக் கண்டிப்பாக பண்ணி வச்சுருங்க. பீமாயை கட் பண்ணி போட்டுடுறியாடா? ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோ. வாஷ் பண்ணிட்டு தொடச்சிட்டு இந்த இருக்குது பாரு, இது ரெண்டும் ஒருத்தவங்களுக்கு, இது ஒருத்தவங்களுக்கு, இது வந்து ஒருத்தவங்களுக்கு. கரெக்டாக இதோட கட் பண்ணி வேறு கட் பண்ணி ட்ரை பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரராய் ரராய் ரராரி ரயாய் இன்னொன்று ஒன்று, எல்லாம் ஒன்று தான்ப்பா, எல்லாம் ஒரே பல்பு தான். ஓகே, இது இருக்குது பாருங்கள், சூப்பராக அழகாக. இதுவும் ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகும் அந்த வெரைட்டி தான் இது. சுற்றிராக் ஒருத்தவங்களுக்கு, ஆக்சுவலி சுற்றிராக் சூப்பர் வெரைட்டி தெரியுமா? எனக்கு அந்த காலத்துலேருந்து இது எப்போ ஆரம்பிச்சனோ அந்த மல்டிபிள் பெட்டல் இது வாங்கினா சுற்றிராக் மேலே ஒரு அலாதி ஒரு இதுங்க. மழை நல்லா பேஞ்சிட்டு இருந்தது. இப்போ 2-3 நாளாக மழை இல்லை, பனி ஆனால் நல்லா இருக்குது. அதனால் பூ வந்து ரொம்ப கிடையாது, இருகலை. பட் பார்த்திங்கன்னா அப்ரூட் பண்ணுறதுக்கு இதாக இருக்குது. இது ஆக்சுவலி நல்லா தண்ணி ஊற்றி அப்ரூட் பண்ணணும், இல்லைன்னா கீழே இருக்க பாட்டம் வந்து பிஞ்சுக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பல்ப் பாருங்கள் சுற்றிராக். இதுவும் அப்படி மல்டிப்ளை ஆகுங்க. இதுவும் குட்டியாக இருக்கும்போதே வந்து பூக்க ஆரம்பிச்சிடுது. ரொம்ப பெரிய பல்பாக இருந்தால் தான் பூக்கணும் அப்படின்னுலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், நேற்று பூத்திருந்தது வீடியோ போட்டேன், இதை பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது இப்போ எடுத்திருக்கேன். அப்படியே என் தங்கங்கள் கையில் வாங்கும்போது வா சூப்பராக இருக்குது அப்படின்னு இப்படி இப்படி வாங்கணும். இந்த மத பல்பை இப்படி வாங்கணும், அப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. 150 தான். ஆரஞ்சு கலரில் அவ்வளோ அழகாக இருக்கும். சம்டைம்ஸ் இதுக்கு 100 கூட நானும் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் என்கிட்ட ஸ்டாக் இது பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுவேன், யாராவது இது கேட்கும்போது நம்மக்கிட்ட அப்போதைக்கு இருக்க ஸ்டாக்கை பொறுத்து, வா சீனி மாதிரி எப்படி இருக்குது பண்ணுங்க, மண் சூப்பராக இருக்குப்பா மண், அப்பா அப்படியே இதை காஃபி போட்டு குடிச்சிடலாமான்னு இருக்குது. அப்படி இருக்குது அந்த மண் சீனி மாதிரி.
மேடம் பட்டர்ஃப்ளை தொட்டிலே இது பண்ணி வச்சுட்டோம். அதனால் இங்கே எதுவும் ஒன்று எடுத்துக்கிடலாம். எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்களேன், தண்ணி ஊற்றிட்டு எடுக்கணும். இது மேடம் பட்டர்ஃப்ளை வந்துருச்சுப்பா, சூப்பராக இருக்குது மேடம் பட்டர்ஃப்ளை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் க்ளவுட். ஃப்ளோட்டிங் க்ளவுட் பாருங்கள், எடுத்தாச்சு. ஃப்ளோட்டிங் க்ளவுட் ஒரு லீஃப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் ஏப்ரலில் தாங்க அப்லோட் பண்ணி வச்சேன். இதுவும் அப்படியே ஒரு மல்டியில் இருக்குது. இது ஃபுல்லாகவே ஃப்ளோட்டிங் க்ளவுடு தான். ஒயிட்டில் ப்ராட் பெட்டல்ஸாக சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். அதுதான் ஃப்ளோட்டிங் க்ளவுடு. ரெட் டியூலிப் எத்தனைமா? 10 தானா கன்ஃபார்மா? இது கிறிஸ்மஸ் ஆஃபர் தான் நம்ம போட்டோம். அதில் தங்கங்கள் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். இப்போ ரெட் டியூலிப் பட்டணி பட்டணியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ நல்லா அழகு பூ பார்த்தீங்கன்னா. 10ஐயும் நான் அப்லோட் பண்ணுற வர வீடியோ ரொம்ப போர் அடிக்கும் பேசுகிறத கேட்டிங்கன்னா. சரி, நான் வேணால் யூஸ்ஃபுல்லாக பேசுகிறேன். என்ன தெரியுமா, தண்ணி ஊற்றி தான் இதை வந்து அப்லோட் பண்ணணும். பக்கெட் எடுத்துகிட்டு வாம்மா வாஷ் பண்ண. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்ததுக்கப்புறம் உடனே அவசரப்பட்டு அனுப்பக்கூடாது. புதுசாக இது பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன்.
9 9.
நயனா இருங்க வரேன், இரு வரேன்.
ம்.
9 அப்படின்னா 12 ரைட்டா?
ஒருத்தவங்களுக்கு 3 இருக்கு மேம். ம்.
இரு, நான் இன்றைக்கி இதை இது பண்ணிட்டு இன்னொரு பாட்டில் இருக்குல்ல, அதை இன்னொரு நாள் அப்லோட் பண்ணுவோம். இங்கே பாருங்களேன், சூப்பரான ஹெல்தி பல்ப்ஸ் தான் எல்லாமே. இதை ட்ரை பண்ணி தான்ப்பா அனுப்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி சைஸில் இருக்கணும் எல்லாமே பூத்த மதர் பல்ப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு 6 பேர்த்துக்கு இதை கொடுத்துட்டு, இது பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கும்போது, ஆனால் இது ரொம்ப குட்டியாக இருந்தால் கூட அப்படியே கல் மாதிரி கூடிய ஸ்ட்ராங் வெரைட்டிங்க இது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கொடுத்துருவோம். சம்டைம் இந்த மாதிரி சைஸில் நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கே தோணும், நம்ம வச்சு வளர்த்து தானப்பா கொடுக்குறோம். அதனால் வந்து கூட குறைச்சி போனாலும் அது எப்போயுமே நம்ம பார்க்குறதே கிடையாது. அதனால தான் ஃபீட்பேக்ஸ் பார்த்திங்கன்னா சும்மா சூப்பராக வந்து தங்கங்கள் கொடுப்பாங்க நம்மளுக்கு. பட் நான் இது வரைக்கும் ரிசீவ் பண்ணதெல்லாம், நான் எனக்கான கலெக்ஷன் சேர்க்குறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பல்பு எக்ஸ்ட்ராவா அப்படின்னு கேட்டால் very rare, very rare. Few persons மட்டும்தான் வந்து இது கொஞ்சம் நீங்கள் இது வந்து இதாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. நான் எவ்வளோ கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் எனக்கு வந்து இது எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா சில நேரம் தோணும். பட் அதுவே வந்து சில நேரம் புரிஞ்சுக்காமல் சில பேர் வந்து அப்படி ஒரு மாதிரி நொயின்பாங்க. அவங்களுக்குலாம் ஒன்றுமே வைக்க மாட்டேன் நான். ஸோ சம்டைம்ஸ் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் இப்போ எண்டு இப்போ வரைக்கும் போடுற சேல் வந்து சேல் செம்மையாக போயிட்டுருக்குது. வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக எல்லாருக்குமே 5 5 டேக் வந்து நான் ஃப்ரீயாக கொடுத்து அனுப்புகிறேன். முன்னாடி ஃபுல்லாகவே டேக் ஃப்ரீ கொடுத்து அனுப்புவேன். பட் இந்த தடவை பார்த்திங்கன்னா இல்லை, 5 5 மட்டும் டேக் வந்து கொடுத்து அனுப்புவோம்னா 5 வெரைட்டிஸ்க்கு மேலே வாங்குறவங்க 10 வாங்கினாலும் சரி, 100 வாங்கினாலும் சரி, 150 வாங்கினாலும் சரி, 100 150 வெரைட்டிஸ்லாம் அட் அ டைம் வாங்குவாங்க, 200 வாங்குவாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்துகிட்டு போய் கட் பண்ணிடுடா நீ, ஃபஸ்ட்டு இது ஆறையும் கட் பண்ணி தனியாக வச்சுக்கோ, இல்லை எல்லாத்தையுமே கட் பண்ண நான் இது பண்ண போகும்போது பிரிச்சுக்கிறேன் சரியா? நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் ரெட் டியூலிப் பல்பு. ஸோ என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்னா, நம்ம டேக் வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒன்ஸ் டேக்கோட அருமை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை வந்து கண்டினியூஸாக அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. டேக்கோட அருமை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு 5 டேக் நம்ம கொடுக்குறதுலையாவது இது பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னா நான் பார்க்குறத மினிமமாக ஒரு பல்பு 30 40 ரூபா இல்லை 50 ரூபா 100 ரூபான்னு வாங்கினா கூட அந்த டேக் வந்து ஒரு 5 ரூபாய்க்குள்ளே தான் வருது. அந்த டேகை ஒரு இதாக பார்த்து வைப்போமே அப்படின்றது தோணவே மாட்டேங்குதுப்பா. அந்த ஆர்வத்தை எல்லாத்துக்குள்ளேயும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போ கொடுக்குறேன் அதை. ஸோ டேக் வச்சு வைங்க. அதுக்கப்புறம் பல்பு தொலைச்சிட்டு டேகு இல்லாமல் இது இல்லாமல் என்ன வெரைட்டின்னு கேட்டால் உண்மையிலே எனக்கு அது சொல்ல தெரியாது. ரவுண்டட் வெரைட்டியை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே இலை பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக ரவுண்டடு, ஃப்ளோட்டிங் க்ளவுடு, இவங்கெல்லாம் அப்படி தாங்க இருப்பாங்க. சூப்பர் வெரைட்டி ரவுண்டட். இந்த வருஷம் எல்லா தொட்டியும் அப்ரூட் பண்ண வேண்டியிருக்குப்பா. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ இருக்குது பல்ப்ஸு. பைப்ரையெல்லாம் 3 தொட்டி கீழே ஆல்ரெடி நான் வச்சுட்டேன். வச்சது போக இங்கே இருந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இது சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இங்கே ஒரு வெரைட்டி இருக்கா, இதில் வந்து என்ன பண்ணுவேன், அன்னைக்கு நிலைமைக்கு அவசர அவசரமாக வைக்கணுன்ட்டு double fuchsia. Okay, double fuchsia. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி அழகாக பூத்துருக்காங்க. இவங்களாம் இந்த பகுதி பாதி, ஏன்னா இது வந்து 18 இன்ச் பாட்டு. இதில் பாதி இதுவும் பாதி அதுவுமா வச்சேன். பட் எனக்கே மனசு ஒப்பவே இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு சன்னுன்னு ஒரு வெரைட்டி வச்சுருக்கேன். இந்த ஆரஞ்சு சன்னுன்னா தொட்டிலையும் எழுதி ஃபுல்லாகவே ஆரஞ்சு சன் வச்சுட்டேன். அப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பி. எப்போ நான் வந்து பிளான்ட் எடுக்க வந்தாலுமே ரொம்ப அழகாக ஓகே இதில் ஆரஞ்சு சன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துடலாம். அதுலேயுமே இன்னும் தெளிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக, இப்போ தான் பூ வர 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 தானே எடுக்கிறோம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிட்டேன், ஒரு இதில் கூட நான் கேட்டிருந்தேன் தெரியுமா, என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கன்னு. எது பண்ணாலும் தரமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து அந்த 2000 வெரைட்டி கிட்ட வந்து சேர்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேர்க்கறது அது எல்லாமே எனக்கு ஆசை தான் இருக்குது. பட் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் ஒரு பாயிண்ட் இப்போ நான் சொல்கிறேன். ஆக்சுவலி 2-3 விஷயங்கள் இருக்குது நம்ம ரெயின்லிலியில் நம்ம பண்ணுற விஷயங்கள். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த 2020 என்னோடய டார்கெட் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரே தொட்டியில் ரெண்டாக பிரிச்சிருக்கோம்ல, இதை கண்டிப்பாக ஒரு தொட்டிக்கு ஒரு வெரைட்டி தான் அப்படின்ட்டு வந்து அது 2000 வரைக்கும் நம்ம சேர்த்தாலே அதை நான் GARDEN டிசிப்ளின் எல்லாருக்குமே நான் சொல்லிட்டு நான் அதில் கரெக்டாக இல்லை அப்படின்னா அதுக்கு லாயக்கான ஆளே நான் இல்லை அப்படின்ட்டு ஆகிடும். ஸோ என்னோடதுக்கு நான் திருப்தியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணிட்டேன்னா நான் ஒரு பிளான் பண்ணிட்டேன். ஒரு வெரைட்டி ஒரு தொட்டி அந்த மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 200 வெரைட்டிஸ்க்கு தான் செப்பரேட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு வெரைட்டி ஒரு இது இப்போ இந்த வெரி ரெண்டு தானே இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் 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 பொறுமையாக தான் பண்ணுவேன். ஏன்னா அது நல்லாவே தெரியும். அதுவும் வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்க வெரைட்டிஸ் வந்து வைக்க மாட்டேன் நான். இந்த வெரைட்டி ஒரு இதில் வைப்பேன், அதுக்கு ஆப்போசிட் இருக்கிறதுல வந்து கண்டிப்பாக நம்ம டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும் அப்படின்றது மாதிரி தான் நான் வந்து பிரிச்சிருப்பேன். கொடுமை ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். கொடுமை சொன்னேன் இல்லையா, அந்த சாபாக்கியோ, அதுக்கப்புறம் இந்த கோப்பிராந்தஸ், அதுக்கப்புறம் இங்கே குன்ஃபைன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணி வைக்கும்போது இருந்தது. இது ஒரு சாண்டா கிளாஸு, இது ஒரு மினி ஹார்ட்டு எத்தனை வீடு கட்டி வாசல் கட்டி அப்படியே வந்து எப்படி வச்சுருக்கேன். இவ்வளோ ஒரு மோசமான ஒரு இது பாருங்கள். ஆனாலும் இதை கரெக்டாக செப்பரேட் பண்ணி செப்பரேட் பண்ணி இது பண்ணி அன்றைக்கி நிலைமைக்கு பல்பை வச்சு விடணுமே, நம்ம நல்லபடியாக இது பண்ணணுமேன்னு சொல்லி நான் வச்சு விட்டேன். ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த செடிக்கு நம்ம பண்ணுற ஒரு பெரிய துரோகம். பாவம் அந்த ஹைப்ராந்தஸ் எல்லாம் இதில் பாருங்கள். ஐயோ ஐயோப்பா, இதில் வந்து வளரவே முடியாமல் அங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதெல்லாம் பெருசு பெருசாக வளரக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. அங்கே பாருங்களேன், ஷோ ஷோ, இங்கே பாருங்கள். இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். எவ்வளோ ஒர்க் இருக்குது தெரியுமா? 2025 என்னோடய டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெரைட்டி ஒரு தொட்டி அப்படி தான் வந்து இப்போ பார்த்த போகிறேன். அந்த மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே பண்ணி நான் காமிக்கணும். இதே December but 2023 sorry 26 கடவுளுக்கு சித்தம் இருக்கணும் எல்லாத்துக்குமே. அப்படி இருந்துன்னா டிசம்பர் உங்கள் கூட நான் அந்த மிடில் டிசம்பர் மிடில் ஒரு வீடியோ நான் பண்ணுவேன். சிங்கிள் பாட்டு சிங்கிள் வெரைட்டி வச்சு உங்களுக்கு நான் வீடியோ பண்ணணும். அதுக்கு முன்னாடியே பண்ண முடிஞ்சதுன்னா இன்னும் சந்தோஷம். ஓகே, ஸோ அந்த மாதிரி வேலைகளில் நம்ம ஈடுபட்டு இருக்கும்போது நம்ம வேலை உண்டு நம்மன்னு இதில் தான் கான்சன்ட்ரேஷன் போகும். இன்றைக்கி என்னோடய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோ இப்போ கொஞ்ச நேரத்தில் அப்லோட் பண்ணி இன்றைக்கி டேட் என்ன 20யா 19ஆ? ஓகே, 19th. இன்றைக்கி என்னோடய இன்ஸ்டாகிராம் யாரும் நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா Tamizhachi_garden2021 போய்ட்டு என் ஸ்டோரி பாருங்கள். சூப்பராக அதில் ஒரு மெசேஜ் சொல்லியிருப்பேன். விமன் ரன்னர் பற்றி வந்து ஒரு இது ஒன்று எனக்கு ஃபார்வர்டில் வந்த மெசேஜ், அதை நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ மனசு திருப்தியாக இருக்கும் அதை பார்த்தீங்கன்னா. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா. வருஷம் தொடங்கும் போதே உங்களுக்குள்ளே ஒரு கோல் வச்சுக்கோங்க. அந்த கோல் அட்டைன் பண்ண முடியுதான்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்னொன்று ஒன்று சொல்லிட்டா, லாஸ்ட் இயர் என்ன கோல் சிஸ்டர் வச்சுருந்தீங்க அப்படின்னு கேட்பீங்க. டிஃபால்ட்டாக நான் ஒரு கோல் வச்சுருப்பேன். என்னென்னா ஏக்கம் இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. இந்த வருஷமுமே எனக்கு நிறைய பேர் பார்த்து எனக்கு ஏக்கம் இருந்தது, ஆனால் எனக்கு பொறாமை இல்லை. ஸோ அதனால் அந்த ஏக்கத்தில் பாதி பாதி வந்து நான் வந்து அடைஞ்சிட்டேன். அதே பொறாமையாக இருந்தால் நம்மளால் வந்து அதை அடைஞ்சிருக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் இயருக்கு நான் சொன்ன கோல் ஓகே. இந்த கோல் வந்து வருஷத்துக்கு வருஷம் நான் வந்து அதை வச்சுட்டே இருப்பேன் என் மனசுக்குள்ளே. ஸோ எப்போல்லாம் நல்லதெல்லாம் தோணிகிட்ருக்கோ அதெல்லாம் கீப் ஆன் சொல்லிகிட்டே இருப்பேன் நான். ஸோ அதை நீங்களும் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Happy gardening.